மூன்று பேரும் தாயின் தலையை வெட்டுறதுக்கு சம்மதிக்கல. ஆனா நான்காவது மகனாக இருக்கக்கூடிய பரசுராமர் கிட்ட சொல்லும் பொழுது தாயோட தலையை வெட்டுறதுக்காக அவர் போறாரு. நீங்க அவங்கள ஏதாவது செய்யணும்னா எங்களுடைய உயிரை எடுத்த பிறகு அவங்க உயிரை நீங்க எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே பரசுராமர் கணவன் மனைவி இருவரையும் வெட்டி வீழ்த்திய பிறகு தன்னுடைய தாயின் தலையையும் வெட்டி விட்டார். இவர்களுக்கு உதவி கொடுத்த அந்த பெண்ணுடைய உடலையும் தன் தாயின் தலையையும் ஒன்னா சேர்த்துறாரு அவசரத்துல. இப்ப இத ஒரு புராணம் என்ன சொல்லும்னா, உடலும் தலையும் மாறி இருந்ததாலதான் அவர்களுக்கு மாரியம்மன்ற பேர் வந்துச்சு. இங்கதான் பரசுராமர் உட்கார்ந்து தியானம் செய்தது. pharambara pokkisham நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு ரொம்ப அற்புதமான இடத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். விஷ்ணு பகவானின் ஆறாவது அவதாரமான பரசுராமர் இருந்த இடம். பரசுராமர் அப்படின்னா நம்மள நிறைய பேருக்கு தெரியும். விஷ்ணு பகவான் பத்து விதமான அவதாரங்கள் எடுத்தாரு. பத்து அவதாரங்களில் இன்றைக்கும் சிரஞ்சீவியாக இருந்து கொண்டிருக்கின்ற பரசுராமர் அவர்களின் சாபம் தீர்ந்த இடம். அது எப்படி பரசுராமரே என்ன தப்பு பண்ணாரு, அவருக்கு சாபம் வந்துச்சு? அவரு தான் விஷ்ணு பகவானினுடைய ஆறாவது அவதாரம் அப்படின்னா அவர் தெய்வம் தானே, அவர் என்ன தப்பு செஞ்சிருப்பாரு, அவருக்கு எதற்கு சாபம் அப்படின்னு நம்மளுக்கு தோணும் இல்லையா? பரசுராமருடைய தந்தையின் பெயர் ஜமதக்னி முனிவர், தாயார் வந்து அன்னை ரேணுகை தேவி. இப்போ நாம பரசுராமரை பத்தி பார்க்கும் பொழுது ஜமதக்னி முனிவரனுடைய நான்காவது மகன் பரசுராமர் பிறக்கிறாங்க. பரசுராமர் இறைவனுடைய சொரூபம் அப்படின்றதுனால சிறு வயது முதல் கொண்டே அவர் ரொம்ப அம்மா அப்பா மேல மிகுந்த பக்தி கொண்டவர். தந்தையும் குருவுமான ஜமதக்னி முனிவரின் பேச்சை அவர் ஒரு பொழுதும் மீறினதே இல்லை. அன்னை ரேணுகா தேவியும் மிகப்பெரிய கற்புக்கரசி. அவங்க ஒவ்வொரு நாளும் ஆற்றங்கரையில குளிக்க போகும்பொழுது குளித்து நீராடி விட்டு அந்த ஆத்தங்கரையில் இருக்கக்கூடிய மணலை கையிலேயே எடுத்து வேண்டுவாங்க தன்னுடைய கணவரை நினைத்து. அந்த மண் அப்படியே ஒரு பானை ஆயிரும், அதுலதான் அவங்க நீர் கொண்டு வருவாங்க தன்னுடைய கணவரின் பூஜைக்காக அப்படின்னு ஒரு புராணம் சொல்லுது. இன்னொரு புராணம் என்ன சொல்லுது, அன்னை ரேணுகை தேவி தினமும் நீராடி விட்டு அங்க இருக்கிற மணலையே பானையாக பிடிப்பாங்க, பிடித்தவுடன் அந்த பானையில நீர் எடுத்துட்டு வருவாங்க அப்படின்னு நம்மளுடைய புராணம் சொல்லுதுங்க. இது வந்து ஸ்ரீமத் பாகவதம் சொல்லும், சிவபுராணம் சொல்லும், நிறைய புராணங்கள் இந்த கதையை நமக்கு சொல்லுது. தினமும் இதே மாதிரி நீர் கொண்டு வரக்கூடிய அன்னை ரேணுகா தேவி ஒரு நாள் நீராடி கொண்டிருக்கும் பொழுது ஒரு கந்தர்வன் வானத்துல பறந்து போறத பார்ப்பாங்க. அதுவும் அவர்களுடைய நிழல், கந்தர்வனுடைய நிழல் அந்த தண்ணில தான் இருக்கிறத அன்னை ரேணுகாதேவி தண்ணீரை தான் பார்ப்பாங்க. பார்த்துட்டு ஒரு க்ஷணம் இவ்வளவு அழகான ஒரு ஆண் மகனா அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. நினைச்சிட்டு அதுக்கு பிறகு அவங்க நீராடிட்டு மணலை எடுக்கிறாங்க. அவங்களால பானையா பிடிக்க முடியல. நிறைய பிரயத்தனம் பண்றாங்க, அழுகுறாங்க, என்னென்னவோ பண்றாங்க. ஆனா அந்த மண் பானையாகவே ஆகலை. அங்க அவருடைய கணவரும் பூஜைக்காக நிறைய நேரம் ஆயிருச்சு, இன்னும் தீர்த்தம் கொண்டு வரலையே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் காத்திருக்கிறாரு. அன்னை ரேணுகா தேவி பானை பிடிக்க முடியாமல் கணவர்கிட்ட போய் நிக்கிறாங்க. அப்போ ஜமதக்னி முனிவர் கேட்கிறாரு, என்ன நீர் கொண்டு வரலையா இன்னைக்கு, ஏன் இவ்வளவு தாமதம் அப்படின்னு கேட்கும் பொழுது அன்னை அமைதியா நிக்கிறாங்க தலை குனிந்து. திரும்ப திரும்ப பதில் வராததால் ஜமதக்னி முனிவர் அவருடைய திருஷ்டியில பாக்குறாங்க என்ன நடந்துச்சு அப்படின்னு. உடனே அவருக்கு ரொம்ப கோபம் வந்துடுது. கோபம் வந்துட்டு அவருடைய முதல் மகனை கூப்பிட்டு சொல்றாரு, உங்க அம்மா இந்த மாதிரி பாவம் பண்ணிட்டாங்க, அவளுடைய தலையை வெட்டி விடு அப்படி சொல்றாங்க. ஆனா அந்த பையன் வந்து கேட்கல. அப்போ மூன்று மகன்கிட்டயே சொல்லும் பொழுதும் மூன்று பேரும் தாயின் தலையை வெட்டுறதுக்கு சம்மதிக்கல. ஆனா நான்காவது மகனாக இருக்கக்கூடிய பரசுராமர் கிட்ட சொல்லும் பொழுது அவர், எனக்கு நீங்க அப்பா மட்டும் இல்ல, தந்தை சொல்றதே மிகப்பெரிய மந்திரம் தான், நீங்க தந்தையும் இல்லாமல் எனக்கு குருவாவும் இருக்கிறீங்க, உங்கள் பேச்சை மீறி எனக்கு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி தாயோட தலையை வெட்டுறதுக்காக அவர் போறாரு. அப்போ அந்த அம்மா என்ன பண்றாங்க, அன்னை ரேணுகா தேவி ஓடுறாங்க, உயிர் காப்பாத்திக்கிறதுக்காக ஓடும் பொழுது ஒரு கணவனும் மனைவியும் இருக்கக்கூடிய ஒரு வீட்டுக்குள்ள அவங்க உருத உதவி கேட்டு போறாங்க. அப்ப அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற கணவனும் மனைவியும் நாங்க உங்களுக்கு முழு பாதுகாப்பு தரோமா அப்படின்னு சொல்றாங்க. அங்க வந்த பரசுராமர் சொல்றாரு, நீங்க வந்து எங்க அம்மாவை வெளியே விடுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, இல்ல, அவர்கள் எங்களிடம் உதவிக்காக வந்திருக்கிறார்கள், நீங்க அவங்கள ஏதாவது செய்யணும்னா எங்களுடைய உயிரை எடுத்த பிறகு அவங்க உயிரை நீங்க எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே பரசுராமர் அவங்களுடைய அந்த கணவன் மனைவி இருவரையும் வெட்டி வீழ்த்திய பிறகு தன்னுடைய தாயின் தலையையும் வெட்டி விட்டார். இது நடந்து முடிஞ்ச உடனே அவர் நேரா அப்பா கிட்ட போய் சொல்றாரு, அப்பா நான் இந்த மாதிரி அம்மாவோட தலையை எடுத்து விட்டேன் அப்படின்னு. ஜமதக்னி முனிவருக்கு ரொம்ப ஆனந்தம். சொன்னதை உடனே செஞ்சுட்டேன், என்னுடைய மனம் மிகவும் நிறைவாக இருக்கு, உனக்கு நான் ஏதாவது செய்யணும், உனக்கு என்ன வேணும் கேள் அப்படின்னு சொல்லும் பொழுது பரசுராமர் இறந்த மாண்ட தன்னுடைய தாயின் உயிரை மீண்டும் கேட்கிறார். அப்போ முனிவர் என்ன சொல்றாங்க, ஒரு தீர்த்தம் கொடுத்து உன்னுடைய தாயின் தலையையும் உடலையும் ஒன்னா வச்சுட்டு நீ இந்த தீர்த்தத்தை தெளித்தால் அவங்களுடைய உயிர் மீண்டும் வந்துரும் அப்படின்னு சொல்றாங்க. பரசுராமர் ரொம்ப வேக வேகமா போறாரு. போயிட்டு அவர் என்ன பண்றாரு, இன்னொரு பெண் கொன்னாரு இல்லைங்களா, இவர்களுக்கு உதவி கொடுத்த அந்த பெண்ணுடைய உடலையும் தன் தாயின் தலையையும் ஒன்னா சேர்த்துறாரு அவசரத்துல. அப்போ தலை தாயின் தலையா இருக்கு, உடல் அவர்களுக்கு உதவி செய்தவர்களுடைய உடல். என்ன செய்யறதுன்னு தெரியல. மீண்டும் அப்பா கிட்ட வர்றாரு. அப்பா சொல்றாரு, ஒன்னும் செய்ய முடியாதுப்பா, இணைந்தது இணைந்தது தான் அப்படின்னு சொல்றாரு.
இப்போ இதை ஒரு புராணம் என்ன சொல்லும்னா, உடலும் தலையும் மாறி இருந்ததால தான் அவர்களுக்கு மாரியம்மன்ற பேர் வந்துச்சு அப்படின்னு சொல்லும். இருந்தாலும் இவர்களுடைய தலை வெட்டியதால், மகனே தாயின் தலையை வெட்டியதால் அந்த சாபம் அவருக்கு மிகப்பெரிய சாபம் ஆயிரும். அவர் கையில அவர் வெட்டினார் பார்த்தீங்களா, அதுக்கு பரசு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பரசு சிவபெருமான் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி சிவபுராணம் சொல்லும். அந்த பரசு கோடரி அது வந்து அவர் கையை விட்டே போகாது, அவர் அது கையிலே நின்னுரும். அப்ப இந்த தாயின் சாபத்தினாலதான் இந்த மாதிரி இருக்கு, தாயை கொன்ற பாவம் இது, இதுக்கு நான் ஏதாவது பிராயச்சித்தம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தீர்த்தங்களுக்கு அவர் போவார். அப்போ அவருக்கு அசரீரியாக கேட்கும் பொழுது அருணாச்சல பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இந்த இடம்தான் பரசுராம் குண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அருணாச்சல பிரதேசத்தின் லாஸ்ட்ல இருக்குங்க, சைனா பார்டர் இது. இங்க லோஹித் அப்படின்னு சொல்லி ஒரு நதி வருது. அந்த லோஹித் நதி வந்து சைனால இருந்து திபெத் வழியா வருது. அந்த லோஹித் நதியும் பிரம்மபுத்திராவும் இணையக்கூடிய மிக அற்புதமான இடம் தான் இந்த பரசுராமர் குண்ட். இந்த பரசுராம குண்ட் அவர் வந்த உடனே இந்த தீர்த்தத்துல இந்த தண்ணியில அவர் கை வச்ச உடனே அவர் கையில இருந்து அதுவரை அவர் கையில் ஒட்டி கொண்டிருந்த பரசு அப்படின்ற ஒரு ஆயுதம் தன்னாலேயே மறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் எந்தவித ஒரு சாபமாக இருந்தாலும் அம்மாவை நம்ம வருத்தப்பட வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னாலும், தாயை கொன்ற பழியாக இருந்தாலும் அது போகணும் அப்படின்னா இந்த இடம் தாங்க அந்த இடம். பரசுராம் குண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மிக அற்புதமான இடம். சுத்தி பாருங்களேன், நம்மளுக்கு மலைகளும் காடு, காட்டுக்கு நடுவுல இது இருக்கு. நாம ஒரு இருநூறு முந்நூறு படி நம்ம ஏறி மீண்டும் இறங்கி வரக்கூடிய மிக அற்புதமான இடம். இங்கதான் பரசுராமர் உட்கார்ந்து தியானம் செய்தது. இங்கதான் பரசுராமர் உட்கார்ந்து அவர் தீர்த்தம் தண்ணீர் அருந்திய இடம் இந்த இடம். தண்ணி பார்த்தீங்கன்னா அப்படி எவ்வளவு ஆக்ரோஷமா வருதுன்னு உங்களுக்கு தெரியும். ஒரு நாலு அஞ்சு மணிக்கு மேல இப்ப நாம உட்கார்ந்துட்டு இருக்க இந்த இடமே தண்ணியில மூழ்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இருட்டாயிரும் அப்படின்னு சொல்றாரு இங்க இருக்கிற பண்டிட். பரசுராமர் வணங்கிய தெய்வம் தான் இங்க இருக்கக்கூடிய திரிசூலமும் இங்க இருக்கக்கூடிய சிவலிங்கமும் பரசுராமர் வழிபட்ட சிவலிங்கம். அப்ப பரசுராமர் இன்றும் சிரஞ்சீவியா இருந்துட்டு இருக்காரு. பத்து அவதாரங்கள்ல ஒன்பது அவதாரம் முடிஞ்சிருச்சு இல்லையா? கல்கி அவதாரம் மட்டும் நம்மளுக்கு இன்னும் பேலன்ஸ் இருக்கு. இப்ப இங்க இருக்கக்கூடியதுல நித்திய சிரஞ்சீவியா இருக்கக்கூடியவர்கள் இரண்டு பேரும் ரொம்ப குறிப்பிட்டு சொல்லுவாங்க. அதில் பரசுராமரும் ஆஞ்சநேயருக்கும் மிகப்பெரிய இடம் உண்டு. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா மகர சாந்தி தை மாசம் நம்ம பொங்கல் கொண்டாடுவோம் பாருங்க. அந்த நேரத்துல நேபாளத்தில் இருந்தும் திபெத்திலிருந்தும் எப்படி ஒரு ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் பேரு புனித நீர் ஆடுவதற்காக மட்டுமே இந்த இடத்துக்கு வராங்கங்க.
இப்ப இந்த ப நம்ம இருக்கிறோம் பார்த்தீங்களா, இந்த பரசுராம் குண்டுல இருந்து ஒரு நூறு படிக்கட்டு நம்ம மேலே போனால் மிகப்பெரிய அழகான கோவில்கள் இருக்கு. சிவனுக்கு தனியான ஒரு சன்னதி இருக்கு, ஆஞ்சநேயருக்கு இருக்கு, பரசுராமருக்கு இருக்கு, அன்னை பார்வதிக்கு இருக்கு, ஆசிரமம் இருக்குங்க. நூறு வயதை கடந்தும் இன்றும் வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய இங்கே இருக்காங்க முனிவர்கள், தவசீலர்கள் இந்த ஆசிரமத்துல இருக்காங்க. எல்லா வசதிகளும் இங்க இருக்கு, நீங்க தங்கலாம் இங்க. ஆனா உணவு பொருள் மட்டும் இங்க கிடைக்காது, சாப்பிட்ற பொருள் மட்டும் நீங்க வெளியே இருந்து கொண்டு வரணுமே தவிர மிக அற்புதமான இடம் நம்மளுக்கு. இப்ப இந்த கஷேத்திரம், நாம இருக்கக்கூடிய இந்த கஷேத்திரத்தை எல்லாராலையும் வர முடியுமா அப்படின்னு தெரியல. நீங்க இந்த பர பரசுராமர் குண்டை பார்த்து நீங்க ஏதாவது அம்மாவை வருத்தப்பட வைத்திருந்தால் மன்னிப்போ என்ன கேட்க முடியாது, அவங்க இந்த உலகத்திலே இல்லை அப்படின்னா மனசார ஒரு பிரார்த்தனை வச்சுக்கோங்க. நிச்சயமாக பரசுராமரின் அருள் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இந்த அருமையான வாய்ப்பை தந்துள்ள இயற்கைக்கும் மலர்களுக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகள்.